உலகமெங்கும் வாழும் murugan devotees YouTube நேயர்களே, என் த முருக பக்தர்களே, என் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு புத்தாண்டு உங்களுக்கு நலமாக இருக்க விழைகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த புத்தாண்டில் நீங்கள் எல்லா வளமும் எல்லா நன்மைகளும் மன அமைதியும் கிடைக்குமாறு இந்த வருடத்தில் மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் நடைபெறுகின்றது. அதாவது இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சனி பகவான் மீனரா மீனராசிக்கு இடம்பெயர்ந்து செல்கிறார். அதாவது கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடம்பெயர்ந்து செல்கிறார். கேது பகவான் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கன்னிராசிலிருந்து சிம்மராசிக்கு இடம்பெறுகிறார். அதே நாளில் ராகு பகவான் மீனராசிலிருந்து கும்பராசிக்கு செல்கிறார். பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று குரு பகவான் மிதுன மிதுன ராசிக்கு செல்கிறார். அதாவது ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெறுகிறார். இந்த மூன்று கிரக கிரக பெயர்ச்சியினால் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் தாக்கம் ஏற்படும். அந்த தாக்கங்களை பற்றி இந்த காணொளி நாம் காண்போம். மேலும் உங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று கூற விரும்புகிறேன். ஒவ்வொரு ஒவ்வொருவரின் வாழ்க்கையையும் பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கும் தசாபுக்தியை தீர்மானிக்குமே தவிர இந்த கோச்சார பலன்கள் தீர்மானிக்காது. இந்த கோச்சார பலன்கள் நான் சொல்வது ஒரு கருவியை தவிர இதை வைத்துக்கொண்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். ஒரு முக்கியமான முடிவு எடுக்க எடுக்க வேண்டுமெனில் நீங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கும் தசாபுக்தியை வைத்துக்கொண்டே தீர்மானிக்க வேண்டும். கலைநயமிக்க ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு நான் நான்கு மாதம் நன்றாக இல்லை. அதனால் மிகுந்த அமைதியாக இருக்கவும், எதிலும் பிரச்சனை எந்த பிரச்சனையும் தலையிட வேண்டாம். ஜென்மத்தில் இருக்கும் குரு உங்களுக்கு பல சங்கடங்களை தந்து கொண்டிருக்கிறார், மனசஞ்சலங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். எந்த காரியத்தை தொட்டாலும் நீண்டு கொண்டே போகிறது என்று எண்ணிக்கொண்டிருப்பீர்கள். வேலையிலும் நன்மதிப்பு இல்லை, செய்யும் தொழிலும் எதிர்பார்த்த அளவு ப்ராஃபிட் இல்லை என்று மனசஞ்சலத்துடன் இருப்பீர்கள். மேலும் உற்றார் உறவினர்கள் கூட உங்களுக்கு சண்டை ஏற்பட்டிருக்கலாம். சில பேருக்கு விபத்து ஏற்பட்டிருக்கலாம். விபத்தினால் சிறு காயங்கள் கூட ஏற்பட்டிருக்கும். ஆனால் குழந்தைகள் நன்றாக இருப்பார்கள், நன்றாக படிப்பார்கள். திருமணம் கைகூடும், காதல் கைகூடும். இந்த ஏப்ரல் மாதத்திற்கு அப்புறம் உங்களுக்கு செல்வ வளம் கூடும். அப்படியே உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையும் என்பதில் சந்தேகம் இல்லை. மார்ச் மாதத்தில் ஏற்படும் சனி சனி வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வருவதால் உங்களுக்கு அளப்பரிய செல்வத்தை கொடுப்பார். மேலும் குரு பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்திற்கு வருவதால் தனவரவு அதிகமாகும், ஊதிய உயர்வு கிடைக்கும், வேலையில் நன்மதிப்பு கூடும், செய்யும் தொழிலில் நிறைந்த லாபம் கிடைக்கும், தொழிலில் மிகுந்த நன்மதிப்பும் கிடைக்கும், உற்றார் உறவினர்கள் வந்து சேருவார்கள்.
நீங்கள் ம மன மகிழ்ச்சி அடைவீர்கள். செய்யாத தொழில் கூட செய்து செய்யாத தொழிலும் கூட செய்து வெற்றி ஈட்டுவீர்கள், பணம் ஈட்டுவீர்கள். ப பதினொன்றில் இருக்கும் சனியால் சில பேருக்கு வெளிநாடு போகும் யோகம் உண்டு. கடன்களை சுபக்கடன்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். சில சமயம் சனி உங்களை பார்ப்பதால் உங்களுக்கு சோர்வாக இருக்கும். அதனால் அடிக்கடி நய நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி செய்வது மிகவும் நல்லது. மூத்த உடன்பிற மூ உடன்பிறப்புகளை மிகவும் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். மேலும் தாயின் உடல் நலத்தை மிகுந்த அக்கறை கொள்ளுங்கள். உங்களுக்கு காது, மூக்கு, வாய், தொண்டை போன்றவற்றில் பிரச்சனை ஏற்படலாம். மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு பொற்காலமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. யாருக்காவது உதவி செய்தால் பலமுறை யோசித்து உதவி செய்யவும்.